ஏய்,
ஐயோ ஐயோ.
உண்மையா கால் கொஞ்சம் டஃப்பா இருக்குது.
அவ்வளோதான். டேய், கிணத்துலேயே நீச்சல் அடிச்சிருந்தா அப்படி இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் ஏறி பார்க்க போறீங்களாடா? எப்போ பைத்தியமே பண்ணியிருந்தனா.
அந்த மஞ்சள் பொடி கத்துறான் கத்துறான்டா. தம்பி தம்பி தம்பி, ஏய்
ஏய், புலிகோகை மலை ஏறி பார்த்துட்டு வரலாம்டா.
ஆ
என்ன வரையா?
சாய் வந்து மஞ்சள் பொடி மனுஷனே உள்ள வந்துடுவான். என்ன பண்றது?
என்ன வரையா இல்லையடா?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது sir. Sir S I sir, S I S I sir.
என்ன இப்ப நான் வந்து விநாயகர் என்ன விழுந்தா என்ன பண்றது? அவனை விட்டு ஓடிடலாம் தானே?
யாராலும் கண்டே முடியாது. அதான் நான் என்ன நினைப்பேன்.
சத்தியமா கண்டுபிடிக்கிறது நீ தான் என்ன நினச்சி பாருங்க அவனுங்க.
ஏய் கம்முப்பா, நான் இப்படியாவே போடலாமா?
எப்படிக்கா அதே அதான் வழி போ.
எந்த வழி?
நேரம் தெருவில் எச்சத்து பெரியடா அசிங்கமா இல்லை செய்ய.
அதெல்லாம் சுத்தமா கிடையாது.
கார்னர்
பான் தரையில குத்து போறான்.
படக்கிறான் மொத்தம்.
போடா நேரா போடா, போ போ போ.
என்னத்துக்கு என்னோட சேர்த்துட்டு வரவா? பாண்டவா சூப்பரா வரான்.
ஓய் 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 மாதிரி போன்
பை பை பைபிள் மாதிரி நம்பர் ஒன்
புலம்பா.
பால்ல பால்லாம் இப்போ வந்த பையன்
அசல் கோளாறு மட்டும் எப்போ அந்த பையன் என்னடா பேசுறீங்க?
அவன் முன்னாடி வந்துட்டான். ஏய் மூடினு போ, கொச்சி நான் கல்லு தேடிப்பேன்.
நாய் மாதிரி ட்ரீட் பண்றீங்களா நிதிஷ? கொல்ச்சனை கல் எத்தடி பண்ணீங்க பின்னாடி வத்தேன்.
ஒன்னா. ஏய் இது நுங்கேக்குதுடா.
அது வேஸ்ட். ஜாப்பாடு தான் நிதிஷ் இது.
ஜாபட் தான்.
ஏய்
இன்னும் அச்சி போட சொல்லுடா. ஏய் நான் அச்சி பாலண்டா மேல போயிட்டு கல்லு வண்டிக்கு தான் போகுது.
வண்டிக்கு தான் போகுது, அது அப்போ அப்படியே நான் சாப்பிடலாம்.
ஐயா
அது அப்படியே எடுத்துன்னு போனா சாப்பிடலாம் அப்புறமா.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம். முயற்சி திருவினையாக்கும். ஆ அப்புறம்
தனியா
மனித காதலே அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. டரடரடர டரடரடர.
டோரேமான் பிஜிஎம் போட்டுட்டு இருக்கான்.
Follow me.
Follow me.
Man is a spoiled. In piece of fucking forest.
இந்த காட்டுக்கு வந்திருக்கோம். இந்த இலை சாப்பிட்டா ரொம்ப இது இது வந்து புரதச்சத்து நிறைய இருக்கு.
நம்ம இங்க நம்மளுக்கு பாம்பு, பூரா, என்ன வேணாலும் கடிக்கும்.
அமைதி அமைதி அமைதி. அங்க ஏதோ சத்தம் கேக்குது எனக்கு.
இங்க ஏதோ நரி சத்தம் கேக்குது.
நம்மளுக்கு ஒரு நிறைய ஓடு இல்ல.
லெஃப்ட் ரைட்டா? லெஃப்ட் ரைட்டா?
ஆஹா, நம்மளுக்கு ஒரு டிராகன் நெருப்பு காக்கிற சத்தம் கேக்குது. ஏறோம், பார்த்து உக்காந்து போலாம்.
ஏய் என்னடா அதுக்குள்ள உட்காந்துட்டேன்?
இல்ல ஐபேடு
போடா.
அவ்வளவுதான், பாதி மேல ஏற்றி ஏற்றணும் நம்ம.
ஏறி அஞ்சு செகண்ட் ஆகல, அவ்வளோதான்.
பார்மல் எடுத்துமா
ஏய் பனைமரம் வயசுக்கு ஏற்றோம்டா.
பண்ண மாருமா பண்ண.
இது ஒரு நட்டு இருக்கும், இன்னும் ஏறும்.
நம்மளுக்கு ஒரு புள்ளி ஓட எடுக்கிற சத்தம் கேக்குது.
தானா இடுமுடி வச்சு தான் தெரியும். அந்த சபரிமலை இல்லடா, நம்ம ஊர்ல இருக்க சொல்லிங்கடா.
நம்ம ஊர்ல இருக்குது சொல்றியா?
அது யாரெல்லாம்ப்பா?
அது இந்த அளவுலாம் நெட்டு இல்லை, இதுதான் நெட்டு.
சபரிமலை கூட இதே மாதிரி தான் மண்ணு தான்.
ஆமாம்,
அக்கா வந்திருக்காண்டா, மேல வாங்கடா.
டேய் டேய் ஒன்னும் நல்லா வீடியோ எடுத்துங்க ரகு.
அதெல்லாம் கட் பண்ணுற கட் பண்ணுற ஐவாது. அவனை கல் போட்டா செருப்பு கேட்டிடுவேன்.
அந்த மாதிரி ஏறு நம்ம.
இரா வீடியோ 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 என்ன நீ
இதுல வீடியோ வேணாம்.
உட்காரத்துக்கு வந்துட்டு அவள் தான்.
வந்துட்டோம், வாங்கடா, மேல போயிடலாம்டா.
இரா இங்கே வியூஸ் கொஞ்சம் வியூ ஏற்றுக்கலாம். ஆயில் பெஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஏய் இந்த கல் என்ன தெரியுமா? ஏய் டேய் டேய் பரத்து பரத்து, அந்த சிம்பா பண்ணுவான்ல, சிம்பாடா லயன் கிங், அந்த கல்றா. பரத்தை போயிட்டு லயன் கிங் மாதிரி பண்ணு. போ போ சீன் வாட்டிங்க போ.
ஏய், மற்ற இதெல்லாம் மழை வீடியோ எடுப்பேன். எறும்பு கிடைக்குது.
காலையில ஒட்டி சார் என்ன
ஏய் உடைங்கடா அத.
இருபா
நானும் எறும்பு கடி எறும்பு கடிக்குதுன்ட்டு நாங்களே இது பண்ணி உடையணும் அதை.
முடியல. ரகு, ஏ ரவி, நீ என் கூட உட்காந்து மேட்ச் பாரு.
ஏ அப்படியே போடுறா ஒரு பொல.
கிளம்பிடுவோம் நினைக்கிறேன் சாயங்காலம்.
சி சார்ஜ் இல்லை,
வீடியோவில் சார்ஜ் இல்லை, ஃபோனில் சார்ஜ் இல்லை.
ஃபோனில் தான் சார்ஜ் இல்லை, மாற்றி சொல்லிட்டேன். ஏப்பா ஒஸ்டாண்டா பாதி
நான் நான் கல் போட்டாங்க ஒசது ஓ ஓட்டுன்னு சுத்தமா மாயன் ஒசத்தான் பூசிட்டான்.
ஏ குடியே பவரே இல்ல.
ஏய் அது இங்கே வெய், ஏய் அது இங்கே வெயிட நான் சொல்கிறேன்.
பவரே
அப்படியே விடாத,
இரு இரு, அழுது தாண்டிட்டோம்.
அப்படியே விடாத.
அப்படியே.
அது வேஸ்ட்டுடா, அவங்களே தூக்கி போட்டுக்கிறாங்க. இவங்க
ஓசியில் கிடைக்குதேன்னு சந்தோஷப்படுறது விட்டு.
ஏ வெய்யாண்டா அதை மொத்தம் அப்படியே மேலே போட்டுருமாங்க. சுத்தமா மரியாதை எடு, வெய்யடு வெய்ய அதான் அவரு.
ஏ ஒரே போதும் போதும், இரு இரு.
கால் கால் பார்த்து
அதுக்குள்ளேயும் ஏறி போடுதாடா? அந்த எறும்பு
இல்லை இல்லை அந்த கல்லில் இருந்து வந்து
வந்துருச்சு, பிதிங்கி வந்துருச்சு கொஞ்சம்.
ஆ ஆ
ஏய் வந்து
அவ்வளோதான், அப்படியே பிரிற கையில்
ஏன்னா தூக்கி போட்டு அவனுக்கு கீழே
அம்மா மண் மண்
ஏ அது மண் மண் வந்ததுடா. இவர் அழுக்கு ஒரே இதுல பழுத்து எடுத்துரு.
ட்ரெஸ் எல்லாம் கராக போகுது.
ஐப்பிள்ளையா இருந்தா
கொடுத்துருங்கடா.
மில்லி இலி இலி
என்னாலே முடியாது அது.
ரெண்டு பேரை வச்சுருக்கலாம்டா.
இன்னொரு ஒரு போடு போடாத வேலைக்கு ஆகும்போது
ஆஹா.
தார் இழு போல தார் இந்த பக்கம் இந்த பக்கம்
என்ன ஏமா கட்டிங்களா?
இன்னொரு ஒரு போடு போடு. புறா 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 புறா.
மண்ணாயிடுச்சு. ஃபுட்பால் வச்சு ஃபுட்பால் ஆடுங்க, ஃபுட்பால் தான்.
ஏ அம்மாலே இது மேலே நான் ஒரு கல் தூக்கி போகிற மாதிரி ஒன்று தருவேன்.
நுங்கு வண்டி சேர்த்துக்கு யூஸ் ஆகும்.
அது கூட யூஸ் ஆகாது, நசுங்கிருச்சு.
அது கூட யூஸ் ஆகும்.
ஏ தூக்கத்துக்கே சத்துக்காங்க.
முடியல. ஏய் லேசா போடுற, இங்கிருந்தே போடுறா, ரொம்ப பிரிங்கா.
அவ்வளோதான். அச்சா பாரு.
சாப்பிடவே முடியாது யாராலும்.
வாயில போடு, வாயில போடு. போடுறா. எப்படி இருக்குதா? கெட்டு போயிருக்குதா?
நல்லா நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்குதா?
வாயில போறது கூட சமையல் சொல்லிட்டு தான் வரணும்.
ஏய் இரு பாருண்டா.
பணமா எங்க இருக்கு?
இருப்பாலாம்.
இருடா.
ஏ தரடாத மோருங்க.
போதும் போதும், இது மாதிரி வீடியோ எடுக்கணும்.
அட பாய்.
ஏய் குரு கொஞ்சம் சீ.
டேய் எல்லாம் பாதி பாதி குத்துற கொஞ்சம் கொஞ்சம்.
நீங்களே சாப்பிடா நுங்கு.
சாப்பிடு சாப்பிடு, வாயில போடு.
கேமராமேன்.
தா தா தா. நல்லா இருக்குதா?
உடைங்க.